இருந்து பார்சலை எடுத்து செல்ல வேண்டும் இது ஏற்கனவே இங்கு இருக்கிறது வணக்கம் மிஸ்டர் கூரியர் எனது உடன் வாருங்கள் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் நாங்கள் ஒரு மோசமான அறையை பெற்றோம் அதனால் என் நண்பர்களும் நானும் இப்போது எல்லாவற்றையும் சுத்தமாக்க போகிறோம் பொருட்களை பிரி நன்றி திரு கேரியர் பை பை ஓ இங்கே என்ன இருக்கிறது இவ்வளவு பெரிய தூசி படலங்களை நான் இதுவரை காணவில்லை நான் குழல்களை சுத்தம் செய்ய தொடங்குகிறேன் என் கையுறைகள் எனக்கு உதவும் மூட்டையில் குப்பைகளை எல்லாம் வைத்து விடுகிறேன் அருமை எல்லா பெண்களும் அறையை சுத்தம் செய்ய உதவினார்கள் அதை தெளிவாக வைத்துக்கொள் பெண்களே இந்த பயங்கரமான படுக்கைகளை நீக்கி சுவர்களில் உள்ள கிராஃபிட்டியை சுத்தம் செய்ய வேண்டும் அடுத்து நீங்கள் ரோஸ் மற்றும் பேண்ட் கொண்டு ஆயுதம் செய்து விட்டீர்களா அருமை சுவர் ஷங்கி இக்கைப்படுத்தல்கள் மீது நாங்கள் பேசலாம் ஆ த புரோ மீர் உண்மையான சன் சிஸ்வர் நோஷர் பெண்களே சிரிக்க ஒரு யோசை நம்ம அறையில என்ன தேவை என்று எனக்கு தெரியும் நாறு அறை உள்ள குதிர் வணக்கம் நீங்கள் உள்ளே வரலாம் அங்கே செல்லவும் பெண்களே இந்த கூரியர் நமக்கு நாங்க கட்டுவதற்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறார் நாங்க கட்டுவதற்கான நாலு அறைப்பட்ட வீட்டுக்கு உங்க பெட்டிகளை திறக்குங்கள் குழு குழு சென்று வா கூரியர் உங்களுக்காக பெட்டிகளில் என்னை வைத்திருந்தார்கள் என்பதை பார்ப்போம் பெண்களே நீங்கள் பெற்றதை காட்டுங்கள் ஓ இவை நிறமுள்ள திட்டிகள் எவ்வளவு அற்புதம் நாங்கள் நாங்கள் சேயாகிக்கும் அறைகளை நீங்கள் கனவு காணும் ரூங்களாக கற்று நன்றாக செய்து கேண்டிருக்கிறீர்கள் பெண்கள் தங்களின் அறைகளை கட்டிக் கொண்டிருக்கும் போது உங்கள் விருப்பமான வண்ணம் எது என்று கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள் பச்சை மஞ்சள் சிவப்பு அல்லது நீலம் எனது அறையை அலங்கரித்தல் நேரம் எனக்கு மஞ்சள் நிறம் மிகவும் பிடிக்கும் எனவே உள்ளே மஞ்சள் பெயிண்ட் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறேன் ஏ எவ்வளவு அருமையாக உள்ளது நான் புத்தகம் நன்றாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் நான் என் மஞ்சள் கைகளால் சுவர்களை உலர்த்த போகிறேன் எவ்வளவு அருமையாக உள்ளது இது எனக்கு சூரியனில் இருப்பது போல் உள்ளது மிகவும் சூப்பராக இருக்கிறது எனக்கு அழகு தோணுது தயாரானது என் பெட்டியில என்ன உள்ளது வாவ் இது பச்சை வண்ணத்துல ஒரு சிறிய தூரிகை சுவாரம் எனக்கு என் பிடித்த பச்சை வண்ணத்தில் சுவர் தாளம் போட வேண்டும் விளையாடலாம் நான் ஜெயிச்சேன் இப்போ அதை மீண்டும் விளையாடுகிறோம் சத்தாவே இருக்கு சிவப்பு லிப்ஸ்டிக் இதன் உதவியால் நான் சுவர்களில் அழகான சிவப்பு நெஞ்சுகளை வரைய விடுவேன் இதை பாருங்கள் எவ்வளவு அழகாக வந்திருக்கிறது எனக்கு என் அறை மிகவும் பிடிக்கும் நான் என் சிவப்பான உதற்றுகளுடன் அதை முடிவில்லாமல் முத்தமிட வேண்டும் என் ஸ்ரீயான சிவப்பா பூசுறேன் ரொம்ப சும்மையா அற்புதமான பொம்மைகளுக்கான இடத்தொடைய ஆரம்பிக்கலாம்

அது எவ்வளவு பயங்கரமா இருக்குது வாய் நீ ஓ சரிக்கு காட்டில் கண்ட இவரை கொடிகளை மேலும் தேவை என்று நினைக்கிறேன் மற்றும் இவை பச்சை காம்பு சுவரில் அழகாக இருக்கும் சரியானது மேலும் எனக்கு சில மாலையாக வடிவமைக்கப்பட்ட பாகங்கள் உள்ளன அவையும் பச்சையாகவே இருக்கின்றன ஓ, நான் போல் இருந்தது! அவசரமாக என்னுடைய நாற்காலியை வீங்க வேண்டும். மிருதுவானது புத்தகங்களையும் வச்சிருக்கிற ஒருமே சைக்கும் தேவையாகிறது எவ்வளவு அழகான மலர்கள் அவை என்னுடைய அறையை மட்டுமே அலங்கரிக்கும் விளையாட்டுகளுக்கான நேரம் வாவ் இந்த யோடா என்னிடம் வந்துள்ளதா வாவ் நீ மிக குளிர்ச்சியாக இருக்கிறாய் இன்னும் சில பொம்மைகளை சேர்த்து கனவுகளின் அறை தயார் தினமும் இங்கே பச்சை வேணாம் ஆத்மி வணக்கம் இது உன்னுடைய பொம்மை நான் அறையை மஞ்சள் பொம்மையால் மட்டுமே அலங்கரிக்க வேண்டும் தரையில் இருந்து தொடங்குவோம் இங்கே இன்னும் அதிகமான மணல் வைப்போம் கொல்லை மரத்தில் ஒரு மாலை

பாரு மிக சகோதர மக்கள் எவ்வளவு அழகான இடம் எனக்கு ஒரு யோசனை வந்தது பிபிய பயமுறுத்துவா பிபி ஏன் அங்ககிட்டே தர மீது உட்கார்ந்தே எதுவுமே பண்ணாம இல்லை அது எளிதான் நான் என்றான் ஒழுங்குபடுத்த துவங்களேன் நான் அது ஒரு என்று அற்புதமாக துவர்களில் இங்கே நாங்கள் இதய வடிவில் ஒரு தலையணையை மற்றும் அதன் மேலே காதல் எனும் வாசகத்தை கட்டியிட்டு விடுவோம் ஏனெனில் அது உலகில் எல்லாமையும் வெல்லும் மேலும் என் போன்ற சிவப்பு உதடுகளின் வடிவில் ஒரு பெண்ணையும் நான் சுவர்களில் சில அழகிய வண்ணமயமான மணிவிளக்குகளை கட்ட வேண்டும் அது ஒரு கரடி அது பெரியதானதும் அழகானதும் இருக்கிறது உங்களுக்கு ஒரு தொப்பி போடலாமா கரடி இன்னும் சில தலையணைகளை விடுவோம் எனக்கு ஒரு ஒரு மேக்கப் டேபிள் என்கிட்ட நிறைய இருக்கிறது உட்கார அப்படிப்பட்ட அழகை எளிதாக பராமரிக்க முடியாது என் காதணிகள் உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது எனக்கு உண்மையிலேயே அவை மிகவும் பிடிக்கும் சரி அருமை நீங்கள் எந்த அறையை அதிகமா விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள் எனக்கு மிகவும் பிடிச்ச மென்மையான காட்சஸ் வாவ் யார் என்னை பார்ப்பதற்காக வந்தார்கள் ஒரு சின்ன ஆமை நீ மிக உன்னை சார்லி என்று அழைக்கிறேன் நீ இந்த சூப்பர் வேகமான கார் ஓட போகிறாய் சூப்பர் கை வீபியிட ஒரு பார் இருக்கு என்கிட்டவும் லோக்கி என்ற இனிய நண்பன் இருக்கிறார் இது என் காட்சி அழகான நம்பிக்கையான நண்பன் இப்போ இந்த அழகியை சிறந்த ஆடைகளில் ஆழ்த்துவோம் இந்த அழகான கூடையில பாருங்கள் லோக்கி நானும் சேர்ந்தா ரொம்ப அழகாக இருக்கேன் ஆமா இல்லையா வாவ் எல்லாருக்கும் வசீல் தயாராக உள்ளதா எனக்கு அதுவும் வேண்டும் நான் ஒரு கிளி பெற போகிறேன் அதை சிக்கி என்று அழைக்க விரும்புகிறேன் நீ என் கிளி சிக்கிதான் இனி நான் உன்னை காதலிக்கிறேன் ஆஹ் நீங்கள் என் தொடங்கிய வாழப்போகிறீங்க வாவ் முற்றையுடைய போகிறது என் நம்பிக்கையான நண்பரே லீயடோர் இதில் இருந்து மீண்டு வருவான் ஐயோ இது என் மிக விருப்பமான பள்ளி அவன் மிகவும் அழகானவன் மற்றும் மஞ்சள் நிறத்தை மிகவும் விரும்புகிறான் ப்ரைவரி செல்லப் ராணியை கொண்டிருக்கிறது ஆமாம் நான் பொம்மைகளுடன் கொண்டே உணவை தின்றதை முழுமையாக மறந்து விட்டேன் எனக்கு சுவையான ஒன்றை ஆர்டர் செய்ய வேண்டும் இதை இதை மற்றும் இதை எடுத்துக்கொள் இப்போது நாங்கள் புரியேன் சந்தித்து எங்கள் இனிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஹலோ ஆற்ற தானா அழைச்சா இப்ப நான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன் இதோ சிவகம் நன்மையானவ கொலப்படாதீர்கள் பை பை கூரியர் இப்போது நாங்கள் சில இனிமைகள் சாப்பிட போகிறோம் பெண்களே நான் சாப்பிட பல இனிமைகள் ஆர்டர் செய்தேன் ஏ எனது டேப் எங்கே எடுத்து சென்றது என் ஃப்ரிட்ஜ் மஞ்சள் நல்லதே இல்லையெனில் அதையும் எடுத்து செல்லக்கூடும் இங்கு என்ன இருக்கிறது மதிய உணவுக்கு பின் தூங்குவது மிகவும் நல்லது ஆனால் ஒரு மோகனமான சுவை பலபரை மட்டும் என்னை எழுப்ப முடியும் ஏலி எனக்கு இந்த ஸ்கிடில்ஸ் உடனடியாக வேண்டும் உடலில் பச்சை உணவின் சமநிலையை நிரப்ப வேண்டும்

சுவை அதை திறந்து யாராவது அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னர் குடிக்க வேண்டும் நான் கேட்டேனா செல்வதோ என் பிரியமான கோகா கோலாவின் தேநீரின் சிடுக்கு எலி நான் எடுத்து மறுகிறேன் இது இவ்வளவு சுவையாக இருக்கிறது அதுதான் நான் இனி பகிர மாட்டேன் இங்கே என்ன மீதிக்கப்பட்டிருக்கிறது ஓ இங்கே இன்னும் எம்என் எம்ஸ்கள் இருக்கின்றன எவ்வளவு அருமையானது ஓ இல்லை எதுவும் மீதம் இல்லையா ஒரே ஒரு மிட்டாய் மட்டும் சாப் சமாளிக்கலாம் அவர்கள் அதை எடுத்துச் செல்லவில்லை சுவையாக! ஆனாலும் நான் இன்னும் கூடுதலாக சாப்பிட விரும்புகிறேன் எல்லோரும் நன்றாக உணவுண்டு திருப்தியாக இருக்கின்றனர் நாங்கள் தொடர தயாராக உள்ளோம் வாவ் என்ன ஒரு அற்புதமான விளையாட்டு தடைபட தொடங்கியது ஆல் வேற ஏதாவது செய்ய வேண்டும் சரி எனக்கு கேள்வி உள்ளது இப்போது அதை என் அறைக்கு கொண்டு சென்று நான் நாள் முழுவதும் என் வீடியோக்களை பார்க்க முடியும் ஓ அற்புதமான கருத்து சிறப்பானது மொட்டைமா ஜென்ரலி படம் பார்க்க கிரெடிட் மாதிரி எதுக்கோ நான் சலிக்க ஆரம்பித்து விட்டேன் அங்கே அவன் என்ன செய்கிறான் ஒரு குளிர்ச்சி எலலி நானும் உங்களோட விளையாடலாமா உங்களுக்கு உடன் இருக்க நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் நாம் சேர்ந்து விளையாடுவோம் எனக்கு ரெண்டு ரிமோட் உள்ளன ஒன்று உங்களுக்கு ஒன்று எனக்கு வாவ் நீ உண்மையான எதிரி வாவ் அந்த பெண்கள் அங்கே என்ன செய்கிறார்கள் அவர்கள் ஏதாவது விளையாடுகிறார்களா பீபி கண்டுபிடிப்போம் விரைவாக வெளியே போய்விடு இல்லனா எனக்கு எல்லா பருவமும் விடுபோகும்

இதை காண்பது விளையாடுவீங்களா ஆமாம் எனக்கு நடனம் பிடிக்கும் பிறகு அரங்கத்தில் ஒளி ஏற்ற விடுவோம் ஆனால் ஒரு குழாலான யோசனை எனக்கு வந்தது இசையை இன்னும் இசைக்க வழியா இருக்கும் எனக்கு சக்தி வாய்ந்த ஸ்பீக்கர்கள் உள்ளது நடனம் ஆடுவோம் இப்போ அவங்களுக்கு ஒரு அருமையான கன்சோல் இருக்கு பெண்களே உங்களோட விளையாடலாமா அங்க உங்களுக்கு ஒரு நாட்டியம் வழங்கலாம் நீங்களோ உங்க பொம்மையை வழங்கினால் நல்லது அதனால நாமும் விரைவில் மாறுவோம் சரி பீடி நாம் போய் விளையாடலாம் எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது நான் ஒரு சிவப்பு கேக் செய்வதற்கு விரும்புகிறேன் இத்தி செய்ய நான் ஒரு சிவப்பு வண்ண பூச்சை தேவை கேக்கில் சில சொட்டுகள் விட்டால் அது சிவப்பாகும் இப்போது கொஞ்சம் கிரீமை சேர்ப்போம் என்ன நடக்கிறது ஓ இல்லை நான் அதிகமாக பிசறி விட்டேன் நான் க்ரீமால் மூடப்பட்டு விட்டேன் அங்கே ஆடை மீறவில்லை என்றால் சிறப்பாக இருக்கும் பிபி அங்கே கேக் செய்கிறாளா நான் அவளுக்கு உதவ வேண்டும் நான் மஞ்சள் கேக் வண்ணம் சேர்க்கலாம் என நினைக்கிறேன் இவர்களுக்கு கவலை இல்லை முதல் முறையாக க்ரீமை சேர்க்கவும் அருமை ஆ பிராயர் க்ரீமை பூசலாம் இன்னொரு அடுக்கு நரம் சேர்க்கலாம் அவளை நிறுத்த முடியாது பூர்ணமானது இப்போது மேலும் சேர்ப்போம் அவள் என்னுடன் சேர்ந்து கேக் செய்வதற்கு உதவ விரும்புகிறாயா நான் மிகவும் விரும்புவேன் முதலில் மேல் கிரீமை போற்றி அதை மிருதுவாக கேக் முழுவதும் சமமாக போட்டுவிடு நான் ஒரு பூவினை வரையலாம் என்ன அழகு தயா

ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் சொந்த நேரம் இருப்பதால் நாங்கள் மேலே ஒரு அழகான வானவில் உருவாக்குகிறோம் வாவ் இது எவ்வளவு அழகா இருக்குது இந்த கேக் சாப்பிட்டு விடணும் போல் இருக்குது ஆனா முதல்ல நாம் பிபியிட ஒரு துண்டு எடுக்கணும் என்ன பத்தி தானே பேசுறீங்க வாவ் நீங்க கேக் பண்ணலையா எவ்வளவு இனிமை நான் இப்பயே ஒரு துண்டு வெட்ட போறேன் மெதுவாக ஓ பெண்களே நீங்கள் அதை வானவில் வடிவில் செய்தீர்களா எவ்வளவு அழகாக இருக்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கிறது நம்ம அனைவரும் சேர்ந்து சாப்பிடலாம் ம் இது அழகாகவும் சுவாதிஷ்டமாகவும் இருக்கிறது நீங்கள் மிகவும் நல்ல பெண்கள் உங்களுக்கு கேக் மிக இருக்கிறது ஆ அம்மா எனக்கு ஒரு சாக்லேட் பார் வாங்குங்கள் உ அங்கே யார் சத்தம் போடுகிறார் இது மதியம் இரண்டு மணி ஆகிறது ஓ ஓர் நிமிடம் இது அக்டோபர் முப்பத்தொன்றாம் தேதி தானா இதன் அர்த்தம் என் சகோதரியிடத்தில் முறை பயன்கள் முதல் முறை பயன் வெள்ளை தாளில் ஒரு பந்தை போடுவது முகத்தை பயந்துட்டீங்களா அப்போது வா நமக்கு மிக மிக அமைதியாக இருக்க வேண்டும் இதோ என் சகோதரி தூங்கிக் கொண்டிருக்கிறாள் அவளை மிகவும் பயமுறுத்துவதற்காக அவளது தலைக்கு மேலே ஒரு பேயை தொங்க விடலாம் பேய்க்கு பிறகு அவள் தன் கைகளுக்கு கவனம் செலுத்துவாள் அங்கே பயங்கரமான குலோவ்ஸ் இருக்கின்றன அவளுக்கு எழுந்து என்னை எதிர்த்து போராட வேண்டும் தோன்றலாம் ஆனால் கால்கள் அடுத்தது சூப்பர் மதுரமானது பிளேட்ல பச்சை ஒழுக்கம் அவள் முகத்தை பச்சையாக மிதிக்கலாம் அது பரம நகைச்சுவையாக இருக்கும் இப்போது இறுதி சேர் பாதையில் ஒரு செங்கல் சுவர் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஓ என்ன அற்புதமான காலை

எவ்வளவு குளிர்ச்சி மிக்க நிகழ்ச்சி என் கண்களை பிரிக்க முடியவில்லை நம்ம காலை உணவிற்கு ஏதாவது இருக்க வேண்டும் பால் குறிப்பாக நம்ம காலை உணவிற்கு சீரியல் வச்சிருக்கிறோம் பலவையானது ஆனால் ஜேன் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு பாத்திரமாக குறிக்கிறாளே எனவே நான் ஒரு கேலி செய்யலாம் இனிய தானியங்களை எல்லாம் என் தட்டில் ஊற்றுவோம் எனது சகோதரிக்கு எனக்கு இன்னும் சுவாரஸ்யமான அருவருப்பான பூச்சிகள் உள்ளன அவனை எல்லாம் காலியான தானிய பெட்டிகளில் ஊற்றி ஜேன் போர்க்ரோத் செய்யலாம் இப்பொழுது இந்த காலை உணவை அவள் விரும்புவாள் என நினைக்கிறேன் அதுவே இதோ செய்முறைகள் ஐயோ சகையாதரி உனக்காக அனைத்தையும் இங்கே தான் தயார் செய்தேன் இதோ ஒரு கண்ணடி பால் சீரியல் மற்றும் ஒரு கரண்டி சாப்பாடு சுவைப்படும் சகையாதரி எவ்வளவு அழகாக இருக்கிறது அண்ணா நன்றி நான் ஒரு அருமையான நிகழ்ச்சியை பார்ப்பதிலேயே இருந்தேன் அதை போல் முழுவதும் பார்த்துக்கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன் மற்றும் நின்றுவிட முடியவில்லை இன்னும் காலை உணவு எடுத்துக்கொள்ளவில்லை மற்றும் பால் சேர்த்த சீரியல் எனக்கு பிடிக்கும் ஆஃப் நான் உண்மையில் மிகவும் பசிக்கிறது எவ்வளவு அருமையான மனம் இவ் என்ன ஒரு அருவறுப்பான விஷயம் நீ வெடு நீராக வைத்துக் கொண்டாய் உன்னை நான் ஒரு வெட் விரும்பியாளன் என்றே அழைப்பேன் நான் என் சகோதரனை ஸ்காம்பிக் என்றால் ஒரு குளிர்ந்த யோசனையை நினைத்தேன் ஒரு கருப்பு மேசை கிழோத்து மற்றும் முகத்திற்கு ஒரு துளை கொண்ட ஒரு போலி மேசையை உருவாக்குவோம் அதன் மேல் துபப்பு வைத்து பயமுறுத்தும் மேக்கப் செய்வோம் ஆமாம் இப்போது நாம் அவனை பயமுறுத்தலாம் ஆஹா ஒரு முழு பக்கெட் பாப்காரன் அருமை சாப்பிடுவோம் ஹே நண்பா உஃக்கர் இது சந்தேகமாக தெரிகிறது ஆனாலும் பாப்காருன் சுவையாக தெரிகிறது ஆ என்ன உரிமை எனக்கு கடித்தது நான் பாப்காரன் மர்மமாக இருக்கிறேன் நீ அதை சாப்பிட முடியாது ஆஹா என்னை சாப்பிடாதே சரி நான் ஒரு குளிர்ச்சி நிறைந்த புதிய கவடம் கண்டுபிடித்தேன் சமீபத்தில் எனக்கு ஒரு போலி கை கிடைத்தது ஜேன் ஹாலோவின் விருந்துக்காக அறையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறாள் நான் தவறுதலாக எனது கைகளை ஊடுருவி பார்த்தால் சிரிப்பாக இருக்கும் நாம் கையாள வேண்டியது போலி கைகள்தான் அருமை என்னுடைய சகோதரிக்கு உதவ போகிறேன் ஜெயன் என்ன செய்கிறாய் உனக்கு உதவி அளிக்கவா நான் என் கருவிகளை கொண்டு வந்தேன் நகங்களுக்கு சுவர் துளைக்கும் ஓ என்ன நடக்கிறது என் என் கை கையை துளைத்து விட்டேன் ஓஹோ இல்லை இது உண்மையில் பெண்ணின் கையா ஓ இது ஒரு போலி ஒன்று அவன் கபடங்கள் செய்ய தெரியுமே ஆனால் எனக்கு இன்னும் சிறந்த ஒரு யோசனை இருக்கிறது இப்போது நான் அவனை ஒரு கும்பல் மூளை கொண்டு கவடம் செய்கிறேன் இதற்கு இரத்த சூழப்பட்ட கட்டைகள் மற்றும் கொஞ்சம் இரத்தம் தேவை இதை குழற்றி இதை செய்வோம் வெட்னஸ்டே கத்தியை எதற்காக எடுத்தால் ஓ ஆயோ இரவில் பயமுறுத்தும் படங்களை பார்ப்பது ஒரு கேடான எண்ணம் ஓ ஜெயின் நீயும் சினிமா பார்க்க வந்தீர்களா ஓ எனது விருப்பமான சிப்ஸ் என்ன வா எனக்கும் சில சிப்ஸ் கொடு என்ன நடக்கிறது ஓ ஜெயின் உன் மூளை ஆஹா

இருட்டில் அவன் முகம் இன்னும் பயமுறுத்துகின்றது ஆனால் அது போதுமானதல்ல ஒரு பேய் அவன் படுக்கையின் கீழே மறைந்தது போல இரத்தக்கரைகள் விடுவது அவசியம் இப்பொழுது பெண் வருவதற்கு முன்னால் ஓடிவிட வேண்டும் எனக்கு மிகவும் பிடித்த பாடல் ஒலிக்கிறது ஆம் இது எனக்கு அதிகம் பிடித்த தருணம் யூஹூ ஓ இவை என்ன சுவடுகள் ஏன் அவை என் படுக்கையின் கீழே செல்கின்றன நான் பயமுறுகிறேன் அங்கே கீழே என்ன இருக்கிறது ஓ ஓ நான் ஒரு பிசாசு